நாங்கள் இந்த வருடம் முக்கியமாக ஒரு சேவையை செய்வதற்காக முனைந்துள்ளோம். அது என்னவென்றால், உலகத்திலேயே மூத்த குடி எது என்றால் toda இன மக்கள் தான். இந்த toda இன மக்கள் nilagiri மாவட்டத்தில் பரவலாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஹவுசிங் ப்ராஜெக்ட், அதாவது வீடுகளை கட்டி கொடுப்பதற்காக நாங்கள் திட்டத்தை தீட்டியுள்ளோம். எங்களால் ஒரு நூறு வீடுகள் வரையிலும் செய்து கொடுக்க முடியும் என்று நாங்கள் எங்களுடைய கணக்குகளை பார்த்தபோது எங்களுக்கு தெரிய வந்தது. ஆக இந்த வருடமும் வருங்காலத்திலும் அவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பது என்ற ஒரு முடிவிற்கு நாங்கள் வந்துள்ளோம். என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு. நான் வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன். என்னை ரோட்டரி மாவட்ட ஆளுநராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய ஆண்டிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பதவி காலம் ஒரு வருடம். எங்களுடைய மாவட்டம் district three two zero one என்ற நம்பரை கொண்டது. எங்களுடைய நிலப்பரப்பு என்னவென்றால் கோவை மாநகரம், பாலக்காட், திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா, இடுக்கி ஜில்லாக்களைச் சேர்ந்த நிலப்பரப்பாகும். எங்களுடைய அமைப்பில் எட்டாயிரத்திற்கு மேற்பட்ட ரோட்டரி நண்பர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய பணி சமுதாய பணி. நாங்கள் இந்த வருடம் முக்கியமாக ஒரு சேவையை செய்வதற்காக முனைந்துள்ளோம். அது என்னவென்றால், உலகத்திலேயே மூத்த குடி எது என்றால் toda இன மக்கள் தான். இந்த toda இன மக்கள் nilagiri மாவட்டத்தில் பரவலாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஹவுசிங் ப்ராஜெக்ட், அதாவது வீடுகளை கட்டி கொடுப்பதற்காக நாங்கள் திட்டத்தை தீட்டியுள்ளோம். இந்த திட்டத்தின் மூலம் toda இன மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அது எத்தனை வீடுகள் உங்களால் கட்ட முடியும் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. எங்களால் ஒரு நூறு வீடுகள் வரையிலும் செய்து கொடுக்க முடியும் என்று நாங்கள் எங்களுடைய கணக்குகளை பார்த்தபோது எங்களுக்கு தெரிய வந்தது. ஆக இந்த வருடமும் வருங்காலத்திலும் அவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பது என்ற ஒரு முடிவிற்கு நாங்கள் வந்துள்ளோம். அதை என்னுடைய பதவி காலத்திலேயே நான் முடித்து கொடுக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை மீறினாலும் அடுத்த வருடம் மற்ற நாட்கள் அதிகமானாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக எங்களால் இதை செய்து கொடுக்க முடியும் என்ற உறுதியை நாங்கள் கொடுக்கின்றோம். இங்கு இந்த toda மக்களுக்கு நாங்கள் இதை செய்து கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு இந்த ஒரு எண்ணமும் ஒரு முனைப்பும் வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் கருப்பண்ணசாமி கோயில்.
அங்கு இந்த toda மக்களை கொண்டு வந்து அவர்களுடைய உணர்வுகளையும் அவர்களுடைய பழமையையும் பன்மையையும் எடுத்து காண்பிக்கும் விதத்தில் பல நிகழ்ச்சிகள் நடந்தது. அதை நான் பார்ப்பதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பமும் இருந்தது. அதற்கு காரணம் ஐயாஜி. ஐயாஜி என்பவர் தான் அந்த கருப்பண்ணசாமி கோயிலையும் toda மக்களுடைய நன்மைக்காகவும் உழைத்து வருகிறார். அவருடைய முனைப்பும் இதில் உண்டு. அவர் கூறிய கூற்றின்படி நாங்கள் இந்த வீடுகளை கட்டி கொடுப்பதாக Rotarians Rotary District three two zero one மூலம் உறுதி கொண்டிருக்கிறோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.